வீட்டில் இருந்த ஸ்டாலின் ஸ்டிக்கர், சிவன்மலையில் பிடிபட்ட ஜெட்ராஜா, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அதிர்ச்சி. சென்னையில் காரில் சென்ற பெண்களை திமுக கொடிகட்டிய மற்றொரு காரில் வந்தவர்கள் விரட்டி சென்ற விஷயம் மறைவதற்குள் இப்போது சிவன்மலையில் வெளிச்சத்திற்கு வந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கி இருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்த சிவன்மலை குருகத்தி பகுதியைச் சேர்ந்தவர் திமுகவை சேர்ந்த கந்துவட்டி கஜேந்திரன். இவருக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது, அதுதான் சாமிநாதன். இவர் கந்துவட்டிக்கு பணம் கொடுத்து மீட்டர் வட்டியை தாண்டி, ஜெட் வட்டியை தாண்டி ராக்கெட் வட்டி வாங்கி தொழில் செய்து வருகிறார். இவ்வாறு கொடுக்கும் பணத்திற்கு வட்டிக்கு மேல் வட்டி போட்டு ராக்கெட் வட்டி விகிதத்தில் கடன் வாங்கியவர்களிடம் இருந்து பல கோடி மதிப்புள்ள பத்திரங்களை எழுதி வாங்கி நூதன மோசடியில் ஈடுபட்டதும் அதன் பிறகு நடந்த சம்பவம்தான் அதிர்ச்சியையே உண்டாக்கியிருக்கிறது. சிவன்மலையில் வசித்து வரும் பல குடும்பத்தினர் கந்துவட்டி கஜேந்திரனிடம் பணம் பெற்றதாகவும் இதனை வசூலிக்க கஜேந்திரன் மிகவும் மோசமாகவும் கீழ்த்தரமாகவும் நடந்து கொண்டதாகவும் இவ்வாறு பணம் கொடுத்தவர்களிடம் வசூலிக்கும் பணத்தை அசலில் கழிக்காமல் வட்டியில் கழிப்பதாகவும் இதற்காக கடன் பெற்றவர்களை மிரட்டி பத்திரங்களை எழுதியும் வாங்கியிருக்கிறார். சிவன்மலையைச் சேர்ந்த செல்வராஜின் தந்தை பாண்டி உடல்நிலை சரியில்லாமல் சர்க்கரையின் அளவு அதிகமாகி ஒரு கால் அகற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் முப்பத்தி இரண்டு வயதாகும் செல்வராஜ் என்பவர் அவரின் தந்தை பாண்டி கந்துவட்டி கஜேந்திரனிடம் பெற்ற எட்டு லட்சம் ரூபாய் கடனுக்கு அசலும் வட்டியுமாக சேர்த்து ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்தும் பத்தவில்லை. மேலும் ஐம்பது லட்சம் ரூபாய் கேட்டும் கொடுக்க முடியவில்லை எனவும் இதற்காக செல்வராஜின் வீடு, நிலம் ஆகியவற்றை மிரட்டி எழுதி வாங்கிக் கொண்டதாகவும் பணத்தை கொடுத்துவிட்டு பத்திரத்தை வாங்கிக் கொள் என தகாத வார்த்தைகள் பேசி பணம் இல்லாமல் பத்திரம் கிடையாது என கொலை மிரட்டலும் விடுத்ததாக செல்வராஜ் போலீசில் புகார் கொடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து காங்கேயம் துணை கண்காணிப்பாளர் மாயவன், இன்ஸ்பெக்டர் விவேகானந்தன் மற்றும் போலீசார் சம்பந்தப்பட்ட திமுக நிர்வாகி கந்துவட்டி கஜேந்திரன் வீட்டில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இதில் கஜேந்திரன் வீட்டில் இருந்து எழுபத்தி மூன்று நிலம், வீடு, தொழில் சார்ந்த பத்திரங்கள், ஆறு பணம் குறிப்பிடப்படாத வங்கி காசோலை, ஆதி திராவிடருக்கு வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாக்கள், வாகன உரிமம் புத்தகம் ஆகியவற்றை அதிரடியாக கைப்பற்றியுள்ளனர். இதன் மதிப்பு சுமார் பத்து கோடி ரூபாய் இருக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் திமுக நிர்வாகி கந்துவட்டி கஜேந்திரன் இந்த வீட்டில் மட்டும் இல்லாமல் வேறு பகுதியில் வீடுகள் எடுத்து பத்திரங்களை பதுக்கி வைத்திருக்கிறாரா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்கின்றனர். இவருக்கு யார் யாரெல்லாம் கூட்டாளிகள், தற்போது எங்கு தலைமறைவாக இருக்கிறார் என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தலைமறைவாக உள்ள திமுக நிர்வாகி கந்துவட்டி கஜேந்திரன் மீது பல்வேறு சட்ட பிரிவின் கீழ் வழக்குகள் பதியப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒரு மாநிலத்தில் மக்களுக்கு அரசு கொடுக்க வேண்டிய சட்ட ரீதியான கடமை இரண்டு. ஒன்று பாதுகாப்பு, இரண்டு கந்துவட்டி அடிமை போன்ற விஷயங்களில் தீவிரமாக கண்காணித்து நடவடிக்கை எடுப்பது.
இந்த இரண்டு விஷயத்திலும் ஆளும் திமுக அரசு தோல்வியடைந்திருப்பதும் அதிலும் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களே சிக்குவதும் திமுக அரசின் உண்மை முகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது.
பேர் செல்வராஜுங்க. எங்க அப்பா பேர் பாண்டியன். நாங்கள் சிவன்மலையில கம்பெனி வச்சிருக்கோங்க, தொழில் பண்ணிட்டு வரோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்து தொழில் காரணமா குறுக்குத்தி சேர்ந்த சிவன்மலை குறுக்குத்தி சேர்ந்த கஜேந்திரன் என்ற சாமிநாதன் அவர்கிட்ட எட்டு லட்ச ரூபா பணம் வாங்கியிருந்தாருங்க. அது கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேல வட்டி கட்டிட்டாருங்க. எங்களுடைய எழுபது லட்ச ரூபாய் எண்பது லட்ச ரூபாய் மதிப்புள்ள ரெண்டு பத்திரத்தை வந்து கரைமணி அடமானன் கூட்டிட்டு போய் கரைமணி எழுதி வாங்கிட்டாருங்க மிரட்டி. இப்போ வந்து எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்காருங்க. சுகர் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்து காலை எடுத்துட்டாங்க. இப்போ என்னோட டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னா நான் வித்து நீ இன்னும் முப்பது லட்ச ரூபா பணம் கேட்குறீங்க, நான் அதை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீ கொடுத்த பணமெல்லாம் வட்டிக்கே சரியா போச்சு, இடமெல்லாம் வந்து அசலுக்கு சரியா போச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி தரமாட்டேங்கிறாருங்க. கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு கோடி ரூபா ஒன்னே கால் ரூபா கோடிக்கு மேல அவரு புடிங்கி வச்சுட்டாரு. திருப்பி கேட்டதுக்கும் தரவும் மாட்டேங்கிறாருங்க. இதனால எங்க அப்பாவுக்கு ஆஸ்தி செலவு பார்க்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன்னு கேட்டாங்க. கேட்டதுக்கும் மிரட்டுறாரு. மிரட்டல் தொழில கந்துவட்டி கஜேந்திரன்றவர் ரொம்ப மோசமா ஊருக்கு நடந்துட்டு இருக்காருங்க. அதனால வந்துட்டு எனக்கு டிஎஸ்பி சார்ட்ட கம் கம்ப்ளைண்ட் கொடுத்தங்க. அந்த கம்ப்ளைண்ட் அவர் வாங்கிட்டு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காருங்க. இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டு அவங்க வீட்டை சர்ச் பண்ணாங்க. சர்ச் பண்ணால கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேல பத்திரங்கள் வாங்கியிருக்காங்க. எம்டி செக்ஸு, எம்டி ப்ரோனோட்டு எல்லாமே காவல்துறை வந்து எடுத்து வச்சிருக்காங்க, வீட்டு வச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணுங்க. tamilnadu அரசு தான் எனக்கு உதவணும். நாங்கள் இழந்த பணத்தையும் சொத்தையும் மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.